ஸ்ரீ ஸக்தி அஷ்டோத்திர சத திவ்ய ஸ்தானிய நாமாவளி. இந்த ஸ்லோகம் சக்தி அஷ்டோத்திரம், அதாவது அம்பாளை பொதுவாக சொல்லக்கூடிய மகா பராசக்தியை பற்றிய 108 அழகிய நாமாவளிகளை கொண்ட அர்ச்சனைக்குரிய ஸ்தோத்திரம். இதுதான் இந்த சக்தி அஷ்டோத்திரம். இதை சொல்லி வெள்ளிக்கிழமைகளில் அம்பாள் படத்தை முன் விளக்கேற்றி வைத்து மலர்களால் அர்ச்சித்து இயன்றதை நிவேதனம் செய்து, ஆடி மாதம் இது குறிப்பாக இது அம்பாளுக்குரிய மாதம், இதை கூறி அம்பாளை மனதார அர்ச்சித்து வேண்டிக் கொண்டால் நினைத்த காரியங்கள் நினைத்தவாறே நடக்கும். ஏனென்றால் இதில் பல்வேறு அம்பிகையர்களின் நாமங்களும் சொல்லப்பட்டிருக்கின்றன. அத்தனை அம்பாளுக்கும் போற்றி சொல்லி அர்ச்சனை செய்த பலன் நமக்கு கிடைக்கும். ஓம் வாரணஸ்யாம் விசாலாட்சே நமக. ஓம் நைமிஷே லிங்கதாரிண்யே நமக. ஓம் பிரயாகே லலிதாதேவியை நமக. ஓம் கந்தமாதனே காமாட்சே நமக. ஓம் மானசே குமுதாயை நமக. ஓம் அம்பரே விஸ்வகாயாயை நமக. ஓம் கோமந்தே கோமத்யை நமக. ஓம் மந்தரே காமச்சாரிண்யை நமக. ஓம் சைத்ரரதே மதோத்கடாயை நமக. ஓம் ஹஸ்தினாபுரே ஜெயந்தியை நமக. ஓம் கான்யகுப்சே கௌரியை நமக. ஓம் மலயபர்வதே ரம்பாயை நமக. ஓம் ஏகாம்ரகே கீர்த்திமத்யை நமக. ஓம் விஸ்வே விஸ்வேஸ்வரியை நமக. ஓம் புஷ்கரே புருஹூதாயை நமக. ஓம் கேதாரே மார்கதாயின்யை நமக. ஓம் ஹிமவதபிருஷ்டே நந்தாயை நமக. ஓம் கோகர்ணே பத்ரகர்ணிகாயை நமக. ஓம் ஸ்தானேஸ்வரே பவான்யை நமக. ஓம் பில்வகே பில்வபத்ரிகாயை நமக. ஓம் ஸ்ரீசைலே மாதவ்யை நமக. ஓம் பத்ரேஸ்வரே பத்ராயை நமக. ஓம் வராஹசைலே ஜயாயை நமக. ஓம் கமலாலயே கமலாயை நமக. ஓம் ருத்ரகோடியாம் ருத்ராண்யை நமக. ஓம் காலங்கரே கிரௌகால்யை நமக. ஓம் மகாலிங்கே கபிலாயை நமக. ஓம் மர்கோடே முகுடேஸ்வரியை நமக. ஓம் சாலக்கிராமே மகாதேவியை நமக. ஓம் சிவலிங்கே ஜலப்பிரியாயை நமக. ஓம் மாயாபுரியாம் குமாரியை நமக. ஓம் சந்தானே லலிதாயை நமக. ஓம் சஹசிராட்சே உத்பலாக்ஷியை நமக. ஓம் கமலாட்சே மகோத்பலாயை நமக. ஓம் கங்காயாம் மங்களாயை நமக. ஓம் புருஷோத்தமே விமலாயை நமக. ஓம் விபாசாயாம் அமோகாட்சியை நமக. ஓம் புன்றவர்தனே பாடலாயை நமக. ஓம் சுபார்ஸ்வே நாராயண்யை நமக. ஓம் விகூடே பத்ரசுந்தரியை நமக.
ஓம் விபுலே விபுலாயை நமக. ஓம் மலையாச்சலே கல்யாண்யை நமக. ஓம் கோடிதீர்த்தே கோடவ்யை நமக. ஓம் மாதவேவனே சுகந்தாயை நமக. ஓம் குப்ஜாம்ரகே திரிசந்தியாயை நமக. ஓம் கங்காத்வாரே ரதிப்பிரியாயை நமக. ஓம் சிவகுண்டே சுனந்தாயை நமக. ஓம் தேவிகாதடே நந்தின்யை நமக. ஓம் துவாரவத்யாம் ருக்மிண்யை நமக. ஓம் விருந்தாவனே வனே ராதாயை நமக. ஓம் மயூராயாம் தேவிகாயை நமக. ஓம் பாதாளே பரமேஸ்வரியை நமக. ஓம் சித்திரகூட்டே சீதாயை நமக. ஓம் விந்தியே விந்தியாதிவாசின்யை நமக. ஓம் சஹ்யாத்ரௌ ஏகவீராயை நமக. ஓம் ஹரிశ్చந்திரே சந்திரிகாயை நமக. ஓம் ராமதீர்த்தே ரமணாயை நமக. ஓம் யமுனாயாம் மிருகாவத்யை நமக. ஓம் கரவீரே மகாலட்சுமியை நமக. ஓம் விநாயகே உமாதேவியை நமக. ஓம் வைத்தியநாதே அரோகாயை நமக. ஓம் மகாகாலே மகேஸ்வரியை நமக. ஓம் உஷ்ணதீர்த்தேஷு அபயாயை நமக. ஓம் விந்தியகந்தரே அமிர்தாயை நமக. ஓம் மாண்டவ்யே மாண்டவ்யை நமக. ஓம் மகேஸ்வரே புரே சுவாகாயை நமக. ஓம் சாகலாண்டே பிரசண்டாயை நமக. ஓம் மகரந்தகே சண்டிகாயை நமக. ஓம் சோமேஸ்வரே வராரோகாயை நமக. ஓம் பிரபாசே புஷ்கராவத்யை நமக. ஓம் சரஸ்வத்யாம் பாராவாரதடே தேவமாத்ரே நமக. ஓம் மகாலயே மகாபாகாயை நமக. ஓம் பயோஷின்யாம் பிங்களேஸ்வரியை நமக. ஓம் கிருதசௌச்சே சிம்மிகாயை நமக. ஓம் கார்த்திகேயே யசஸ்கர்யை நமக. ஓம் உத்பலாவர்த்தகே லோலாயை நமக. ஓம் சோணசங்கமே சுபத்ராயை நமக. ஓம் சித்தபுரே மாத்ரே லக்ஷ்மியை நமக. ஓம் பாரதாசிரமே அங்கனாயை நமக. ஓம் ஜாலந்தரே விஸ்வமுக்கியை நமக. ஓம் கிஷ்கிந்த பர்வதே தாராயை நமக. ஓம் தேவதாருவனே புஷ்டியை நமக. ஓம் காஷ்மீரமண்டலே மேதாயை நமக. ஓம் ஹிமாத்ரௌ பீமா தேவ்யை நமக. ஓம் விஸ்வேஸ்வரே புஷ்டியை நமக. ஓம் கபாலமோச்சனே சூத்யை நமக. ஓம் காயாவரோகணே மாத்ரே நமக. ஓம் சங்கோத்தாரே துவன்யை நமக. ஓம் பிண்டாரகே திருப்தியை நமக. ஓம் சத்திரபாகாயாம் காலாயை நமக. ஓம் அச்சோதே சிவகாரிண்யை நமக. ஓம் வேணாயாம் அமிர்தாயை நமக. ஓம் பதர்யாம் உர்வசியை நமக. ஓம் உத்தரகுரௌ ஔஷத்யை நமக. ஓம் கிருஷத்வீபே குசோதகாயை நமக. ஓம் ஹேமகூட்டே மன்மதாயை நமக. ஓம் முகுடே சத்யவாதின்யை நமக. ஓம் அஸ்வத்தே வந்தனீயாயை நமக. ஓம் வைஷ்ரவணாலயே நிதயே நமக. ஓம் வேதவதனே காயத்ரியை நமக. ஓம் சிவசந்நிதௌ பார்வத்யை நமக. ஓம் தேவலோகே இந்திராண்யை நமக.
ஓம் பிரம்மாஸ்யேஷு சரஸ்வத்யை நமக. ஓம் சூரிய பிம்பே பிரபாயை நமக. ஓம் மாத்ரூணாம் வைஷ்ணவ்யை நமக. ஓம் சதீனாம் அருந்தத்யை நமக. ஓம் ராமாசு திலோத்தமாயை நமக. ஓம் சர்வசரீராம் சித்தே பிரம்ம கலாநாம சக்தியை நமக. ஓம் ஸ்ரீ சக்தியை நமோ நமக. ஓம் இதி ஸ்ரீ மத்ஸ்ய மகாபுராணே ஸ்ரீ சக்தி அஷ்டோத்திர சத திவ்ய ஸ்தானிய நாமாவளி சம்பூர்ணம்.